பூனையும் எலியும் எதிரிகளாக இருந்தாலும் அவைகள் ஒன்றையொன்று பார்க்கின்ற விதங்கள் வேறுபட்டவைகள் நண்பர்களே. எலி பூனையை பயத்துடனும் கோபத்துடனும் எதிரியாக பார்க்கும். ஆனால் பூனை எலியை மகிழ்ச்சியுடனும் விருப்பத்துடனும் தனது இரையாகவே பார்க்கும். நாம் ஒருவரை நோக்குகின்ற விதத்தில் தான் அவர்களும் எம்மை நோக்குவார்கள் என்று எண்ண முடியாது. நாம் அவர்களிடம் எதிர்பார்க்கின்ற விடயங்களை விட அவர்கள் எம்மிடம் எதிர்பார்க்கின்ற விடயங்கள் வேறுபட்டவைகளாக இருக்கலாம். நாம் அவர்களை நோக்குகின்ற விதத்திற்கு எதிர்மாற்றமாக கூட அவர்கள் எம்மை நோக்குகின்ற விதங்கள் அமையலாம். மனதை காயப்படுத்தி விடுவதற்கும் எம்மை முழுமையாக உடைத்து விடுவதற்கும் எமக்கு நெருக்கமானவர்களால் தான் முடியும் என்பதை விட நாம் நெருக்கமானவர்கள் என்று எண்ணிக்கொண்டிருப்பவர்களால் தான் இவ்வாறான விடயங்கள் சாத்தியமாகின்றன நண்பர்களே. எல்லோரிடமும் அன்பாக பழகுங்கள். உங்களுடன் நெருங்கி பழகுவதற்கும் அனுமதி கொடுங்கள். ஆனால் இவர்கள் இல்லாமல் வாழ முடியாது என்ற நிலைக்கு அல்லது இவர்களை தூரமாக்கிவிட்டு வாழ்வில் பயணிக்க முடியாது என்ற நிலைக்கு எவரிடமும் உங்களது மனதை அடிமையாக்கி விடுவதிலிருந்து கவனமாக இருங்கள் நண்பர்களே.